வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க இன்றைக்கி பொங்கல் கோலம் பார்க்கலாங்க. ஈஸியான பொங்கல் கோலம் பார்க்கலாங்க. அதே மாதிரி ஈஸி கலர் கோலம் அப்படிங்கிற இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயும் பொங்கல் கோலம் கொடுத்துருக்குறேன், அதையும் பாருங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ்ன்னு சமையல் சேனல் வச்சுருக்கிறேங்க, அதையும் பாருங்கள். அதில் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது. என்னோட இந்த Illatharasi Kolam சேனலில் பார்த்திங்கன்னா ஈஸியான கோலங்கள் நிறைய இருக்குதுங்க. இந்த வருஷம் பொங்கல் கோலம் ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கிறேன். ஆனால் பார்த்திங்கன்னா போன வருஷம் நிறைய கோலம் கொடுத்துருந்தேங்க. இந்த கோலம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக போடக்கூடிய கோலங்க. இந்த மாதிரி ஈஸியாக கோலம் போட்டுடலாம், பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும். எனக்கு இந்த கோலம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேங்க. உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam channel பிடிச்சாலும், ஈஸி கலர் கோலம்ங்கிற இன்னொரு கலர் கோலம் சேனல் வச்சுருக்கிறேன், அது பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ்ன்னு சமையல் சேனல் வச்சுருக்கிறேங்க, அந்த சேனலும் உங்களுக்கு பிடிக்கும். அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு சிம்பிள் கோலம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. Thank you.